Praise the Lord. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அன்பான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எதிர்பார்க்கிற பெரிய ஒரு காரியம் என்னவென்றால் தாழ்மை என்பதை, தங்களை தாழ்த்துகிற ஒரு இருதயம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மிகவும் தேவை. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அநேகருடைய வாழ்க்கையை அளிக்கிற ஒரு பெரிய ஒரு ஆயுதம் சத்துரு இந்த நாட்களிலே ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பது பெருமை என்ற ஒரு மனநிலை. இங்குதான் பார்க்கும் நீதிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அநேகருடைய வாழ்க்கையில் தேவன் முதலாவது அவர்கள் கர்த்தரை சந்திக்கும் போது அநேக இக்கட்டுகள் நெருக்கங்கள் இருந்தாலும் கர்த்தர் விடுவித்து ஆசீர்வதிப்பார். உயர்வை கொடுக்கும் போது அப்படியே அவர்கள் அதை மறந்து விடுகிறார்கள். தேவன் ஆசீர்வதித்து ஆசீர்வாதத்தில் ஒரு உயர்வை கண்டடையும் போது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் தான் அவர்களுக்கு முக்கியமாக தோன்றுகிறதே தவிர கர்த்தரோ கர்த்தருடைய வார்த்தையோ அவர்களுக்கு முக்கியமாய் தோன்றுவதில்லை. வேதத்திலும் அப்படி அநேகரை நாம் பார்க்க முடியும். சவுல் ராஜா அவன் முதலாவது அவனை சாமுவேல் சந்திக்கும் போது அவன் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆச்சரியமான ஒரு வார்த்தையை அவன் பார்க்க முடியும். என்னவென்றால், அவன் தன்னை மிகவும் தாழ்த்துகிறான். அன்பான தேவ பிள்ளைகளே, அவன் என்ன சொல்கிறான்? நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா? பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்கள் எல்லாம் என் குடும்பம் அற்பமானதல்லவா என்று சொல்லுகிறான். தன்னை குறித்தும் தன் குடும்பத்தை குறித்தும் மிகவும் தாழ்த்துகிறான். கர்த்தர் ஒரு மனுஷனை சந்திக்கிற தொடக்க நாட்களில் பொதுவாகவே எல்லா விசுவாசிகள் தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் ஏற்படுகிற ஒரு மனத்தாழ்மை இதுதான். ஆனால் சவுல் ராஜா அவன் ராஜாவாக அவனுடைய சிங்காசனத்தில் அவன் ஸ்திரப்பட்ட பிறகு தேவனுடைய வார்த்தையை புறம்பே தள்ளிவிட்டான். அதனால் முடிவு என்னமாய் மாறினதென்றால் அவனுடைய வாழ்க்கையில் அழிவை சந்திக்க வேண்டியது வந்தது. Praise God. அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுதான் சத்துரு கொண்டு போடுகிறான். நான் அதான் சொன்னேன், அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னான மனமேட்டிமை. அகந்தை என்றால் கர்வம் நிறைந்த ஒரு இருதயம். Praise God. யாரையும் மதிக்க மாட்டார்கள், யாருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் எனக்கெல்லாம் தெரியும் என்ற ஒரு மனநிலை போய் விடுவார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, சத்துரு உங்களுக்கு எதிராக போடுகிற ஒரு கடுமையான ஒரு சதியான ஆயுதம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த நாட்களில் கர்த்தருக்கு பயந்து தேவன் செய்த நன்மைகளை மறவாமல் கர்த்தருக்கு சாட்சியாய் ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தோடு உங்கள் வாழ்க்கையை காத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை.